வெள்ளத்தில் மூழ்கிய சாமிநகர் கிராமம்.
இந்த வெள்ளம் இப்படி நிற்கிது கடல் மாதிரி. யார் ஒரு தரமே ஒரு உதவியும் செய்யலை எனக்கு.
இந்த குளமானது நிரவி இந்த மக்களுடைய குடியிருப்பு பகுதிகளிலே எலெக்ஷன் நேரங்களில் தான் வந்து வாக்கு கேட்க வருகிறோம். ஆனால் அந்த மக்களுடைய பிரச்சனைகளை கேட்கறதுக்கு சுற்றி வர தண்ணியாக நிற்குது. இந்த அந்த தண்ணிகளுக்குள்ள கஷ்டத்தின் மத்தியில தான் இருக்கிறா. என்னால் இயன்றது அம்மா தாரன். நீங்கள் யாரும் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகள் இந்த அம்மாக்கும் பார்த்து பார்த்து உதவி செய்யுங்க. ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற மாதிரி யூடியூப் சேனலோட இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே இருந்து இருக்கின்ற அராலி வீதி சாமி நகர் பகுதி தான் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் ஒரு குளம் ஒன்று இருக்கின்றது. அந்த குளத்துக்கு பக்கத்திலே இருக்கிற குடும்பங்களுக்கெல்லாம் இந்த குளத்தை நி குளம் நிரவி இந்த வீடுகளுக்குள்ள தண்ணி போய் கொண்டிருக்கின்றது. அந்த குளம் எப்படி எப்படி இருக்கின்றது, மற்றது இந்த வீடுகளுக்குள்ள தண்ணி போயிருக்குது, அது தொடர்பான காணொலியை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீங்க. அப்படியே தொடர்ச்சியாக அந்த வீடுகளுக்கு எப்படி தண்ணி போயிருக்குது, இந்த குளத்தால் இந்த பிரச்சனையாக ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. நெடுகலும் இந்த போன வருஷமும் நான் இந்த வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுக்கையும் அந்த மக்கள் தங்களோட பிரச்சனைகளை சொன்னவர். அப்படி தொடர்ச்சியாக இந்த இடத்தில் இருக்கின்ற மக்களுக்கு இந்த குளத்தால் பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த குளத்தை ஒரு உயர்த்தியதை வாய்க்கால் ஏதும் செய்து அதை மக்கள் பாவிக்கக்கூடிய மாதிரி, மக்கள் குடிமனைகளில் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு நல்ல வசதியை செய்து கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு ஒரு அரசியல்வாதியினுடைய பொறுப்பாக இருக்கின்றது. எல்லாரும் கூடுதலான மக்கள் எல்லாம் பேசி கொண்டிருக்கிறார்கள். எலெக்ஷன் நேரங்களில் தான் வந்து வாக்கு கேட்க வருகினோம். ஆனால் அந்த மக்களுடைய பிரச்சனைகளை கேட்கறதுக்கு வரியினம் இல்லையான்னு சொல்லி இருக்கிறார்கள். அதோட இந்த வீடுகளுக்குள்ள எப்படி எப்படி தண்ணி போயிருக்கின்றது அதை தொடர்ச்சியாக சென்று பார்வையிட்டும் பாருங்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற குளமானது அராலி வீதி சாமிநகர் பகுதியில் இருக்கின்ற இந்த குளமானது குளம் வரத்து தண்ணீர் எல்லாம் வருகை தந்து இந்த குளமானது நிரவி அயலில் இருக்கின்ற வீடுகளுக்கு வீடுகளுக்குள்ளுக்கு தண்ணீர் எல்லாம் நிரம்பி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த பகுதியிலே இந்த குளத்திற்கான ஒரு நடவடிக்கை ஏதேனும் வழிமுறை வாய்க்கால் செய்து ஏதேனும் வழிமுறைகளில் நீரை அகற்றினால் இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் மக்களுடைய வீடுகளுக்கெல்லாம் தண்ணி போகாது. போன வருஷமும் நாங்கள் இந்த இடத்துல வந்து வீடியோ எல்லாம் எடுத்து இந்த வீடுகளுக்குள்ளெல்லாம் மக்களுடைய வீடுகளுக்குள்ளே தண்ணீர் எல்லாம் புகுந்து காணப்பட்டது. நாங்கள் அந்த காணொளிகளை பதிவிட்டிருந்த நாங்கள் மக்களும் இந்த அரசியல்வாதிகள் தேர்தல் நேரங்களிலே வருகை தந்து எலெக்ஷன் கேட்பதற்காக வருகிறார்களே தவிர இந்த மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டு தீர்ப்பதற்காக வருகை தரவில்லை என கூறியிருந்தார்கள். இன்றைய தினமும் அந்த வீடுகளுக்கு தான் நான் முதல் சென்று எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த வருஷமும் அதே மாதிரி தான் அந்த மக்களுடைய வீடுகளுக்குள்ளே தண்ணீர் போயிருக்கின்றது. அந்த வீட்டை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்க, அப்படியே தொடர்ச்சியாக அந்த வீட்டை பார்க்க போகிறீங்க. இந்த வீடுகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுவதுமாக இந்த வீடே தண்ணீருக்குள்ளே நிரம்பி ஒரு கடலுக்குள்ளே வீடு ஒன்று கட்டின மாதிரி தான் அந்த வீடு இருக்கின்றது. சுற்றி வர பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர வீடு தண்ணீரிலே மிதக்கின்றது. அதுவும் கல் வீடுன்னு சொன்னாலும் பரவாயில்ல, இது தகர கொட்டில் மாதிரி தான் அவர்கள் வீடுகள் இருக்குது. பாம்புகள் பூச்சிகள் எல்லாமே அந்த வீட்டுக்கு உள்ளுக்கு எல்லாம் போகுதாம். சுற்றி வர பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமும் தண்ணீர் நிரம்பி தான் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த அரசியல்வாதிகள் இந்த மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டு தீர்க்க வேண்டிய உங்களுடைய பொறுப்பாக இருக்கின்றது. ஆ அம்மா வணக்கம். நான் முதல்ல இருக்கா வந்த நான் ஞாபகம் இருக்கேன்.
ஓ ஓன முறை வந்த
ஓ ஐயா நின்று வரேன் அப்போ.
ஐயா மோசம் போயிட்டேன்.
ஆ ஆ போன வருஷமே நான் போன வருஷம் வந்தேன் நான்.
இந்த படம் வச்சு. ஓ ஓ போன வருஷம் வந்தேன்.
வரைக்கனே அவருடையெல்லாம் கதைச்சு உங்களை உதவி செய்துட்டு போனான்.
ஓ
இப்போ என்ன வேறு இப்போவும் தண்ணி தான் இருக்குல்ல?
தண்ணி அன்னைக்குது துணி எல்லாம் தண்ணி.
ஆ இது மேலே வேற இல்லைண்ணே, கொஞ்சம் வேண்டாம் வந்துடுமே.
ம் ம்
ஃபுல்லாக எல்லா இடம் தண்ணி தானே.
ஓ
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வீடு ஃபுல் வீடு ஃபுல்லாக தண்ணி தானே, எல்லா இடமும் தண்ணி தானே.
இன்னைக்கு அந்த அண்ணன் தண்ணி அங்கே தள்ளி போட்டு நிற்கிறோம். ம் ஓ
இந்த எல்லா இடம் பாருங்க எப்படி பரிதாபம் இல்லைன்னு பாருங்க. இது நாவாந்துறையா அவங்க?
ஓ
நாவாந்து நாவாந்துறை என்ன இந்த இடம் நாவாந்துறையோ?
ஆ
ஆ ஆ நாவாந்துறை பகுதியிலான் இந்த அம்மா இருக்கிறா. இங்கே வந்து கிணத்துக்கு எல்லாம் தண்ணி போய் ஐயோ பாவங்கள். பக்கத்தில் அந்த குளம் ஒன்று இருக்கிறதால இந்த குளத்தண்ணி எல்லாம் மிஞ்சால வேலுக்கு மேவி பாயும். அதாலேயே இந்த வீடுகள் எல்லாம் தண்ணி நிரம்பி காணப்பட்டு கொண்டிருக்கு. குளம் ஃபுல்லாக த இது வீடு ஃபுல்லாக தண்ணி தான். மேலே கிச்சனுக்கு ஏறினதா இல்லையா?
ஓ
ஆ ஆ இதால் போ ஏறிடுமே நாங்கள் கொஞ்சம் தண்ணி ஓடினா என்ன?
கவனம் வழக்கும் கவனம்.
ஆ இதில் வழுக்குமோ?
ஓ
ஆ இங்கெல்லாம் ஆழமோ இல்லையாண்ணே?
ஓ எல்லாமே வழக்கு
ஆ இப்போ சரியான இல்லை வீட்டை சுற்றி கடலுக்கு நடுவில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
கவனமாக போ தம்பி, வழக்கி போ.
ஓ நான் செருப்பு போட்டுருக்கிறேன்.
ம்.
எல்லாம் சுத்த வர பாருங்க இந்த தண்ணியை பாவங்களே. இப்படியான ஆட்களை தான் உதவி செய்யணும். இந்த நேரங்கள் யாரும் உதவி செய்கிறார்கள். இதை பார்க்குற உறவுகள் யாரும் இதை பார்த்து யாரும் உதவி செய்கின்ற குடும்பங்களுக்கு என்னால் இயன்ற உதவி நான் செய்கிறேன். நீங்களும் அவர்கள் உதவி செய்யணும். எல்லாம் வீடு ஃபுல்லாக தண்ணி தான். இஞ்சால கிடங்கு மாதிரி கிடக்கு. எல்லா சும்மா தண்ணி தான், தண்ணி நிரம்பி போய் கிடக்கு. எப்படி தண்ணி பாரு, கடலுக்கு நிற்கிற மாதிரி கிடக்கு.
எல்லா இடம் தண்ணி தானே எனக்கு.
ம் துணியெல்லாம் தள்ளி எல்லாம் தள்ளி போட்டு
ஆ ஆ உள்ளுக்கு தண்ணி நின்றதோ?
தண்ணி உள்ளுக்கு வீட்டுக்கு குதிரைக்கு நின்றாது.
ஆ
அப்படியே தள்ளி போட்டுட்டு நான் தேக்காதீங்க.
சே தண்ணி முழங்காலுக்கு கிட்ட நிற்கி பாவங்க. சுற்றி வேற நிற்கிதானே தண்ணி.
ம்
வீடு ஃபுல்லாக தண்ணி தான் பாருங்க சுற்றி வேற. மேலே பாத்ரூம் இருக்குது. எல்லா இடம் வீட்டை சுற்றி கடல் மாதிரி கிடக்கு.
இந்த கட்டோட நின்றது தண்ணி.
ஆ மேலேயோ?
ம் பூரா
அது இப்போ கொஞ்சம் பற்றிட்டு தானே. இப்போ கொஞ்சம் பற்றிட்டு தானே. அப்போ என்ன உங்களுக்கு இதை உதவிகளை ஏதும் யாரும் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஏதும் உதவி செய்யுங்க. உங்களுக்கு வீட்டு திட்டம் அப்படி ஒன்றும் தெரியலையே. ஏ ஏ என்னது?
ஒன்றும் செய்ய இந்த வெள்ளத்துக்கு ஒரு சாமான் தரையில், நம்ம ஒரு அரை கிலோ அரிசி தரையில் தனியாக இருக்கிறேன் அண்டு ஒன்றுமே தரையில் எனக்கு.
ஆ
இந்த வெள்ளம் இப்படி நிற்கிது கடல் மாதிரி.
இப்போ வி ஓ
யார் ஒரு தரமே ஒரு உதவியும் செய்யலை எனக்கு.
ஆ
என்ன செய்கிறது, பேசாமல் இருக்கிறேன் வீட்டோட.
இப்போ விதானையாக்கள் இதை வந்து பார்த்தது.
விதானே ஆகலொன்றும் செய்யலை வந்து விதானை வந்து பார்க்கவும் இல்லை, ஒன்றும் செய்யவும் இல்லை.
ஆ ஒன்றும் ஆ
இந்த குளத்து தண்ணி தான் இங்கே பெருக்கெடுத்து கொண்டு வருது எங்களுக்கு.
ஓ இது ஒவ்வொரு வருஷமும் இப்படி இது ஒவ்வொரு வருஷமும் இப்படி தண்ணி வந்துட்டு தான் இருக்கு என்ன?
குளத்தாலும் பிரச்சனை இப்போ எங்களுக்கு. ஓ ஒவ்வொரு வருஷமும் இப்படித்தான் தண்ணி வந்து கொண்டே இருக்குது.
அதான் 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 இது குளத்தண்ணியை வேறு எங்கே அகற்றினா இல்லை வேணாங்க.
என்ன செய்வோம்? ம் இனி பாம்பு பாம்புகள் இந்த பெரிய பெரிய நத்தை அதுகளெல்லாம் இந்த குளத்துக்கு இருந்து வரும்.
பாம்புகளும் பெருமா? ஆ வீட்டுக்குள்ளே போயிருமா?
இப்படி இப்படி பாம்புகள் எல்லாம் வரும்.
சே ஆ
என்ன செய்கிறது இருக்கிறோம்.
தண்ணி எப்படி நிற்கிது என்ன? இப்படி தண்ணி நின்றா இவ்வளோ ஆபத்து தானே என்ன?
ம் ம் பயம், கீழே இறங்குறது சரியான பயம்.
பயம் என்ன? சே
பாம்புகள் வந்து தச்சரா பிசா பாம்பு வந்தால் ஒன்றும் செய்யலாம்.
ஓ அவ நீங்கள் வெளியில் இறங்கி போகிறதோ?
கலக்கி போட்டு தான் போகிறோம். தண்ணி நடந்து நடந்து போய் கலக்கி கலக்கி போட்டு போகிறோம்.
ஆ சே ஆ கஷ்டம் தானே என்ன?
காலால் அடிச்சு அடிச்சோன்னு போகிறோம். அது என்ன செய்வோம் நாங்கள்? இப்படி ஒரு கஷ்டப்படுறோம் வந்திருந்து இதுக்குள்ள.
ம்
எங்களை இந்த குல குளத்தை ஒரு உதவி செய்துக்கிறோம்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஓ
நாங்கள் ஒரு முதலுக்கு என்றாலும் மாறன் உதவி செய்து கட்டி விட்டு விடுவோம்.
கட்டினா ம் அதான் அதான்.
இந்த ஒரு வேலி தான் எனக்கு. அது கட்டினா கொஞ்சம் வெள்ளம் குறைவாக இருக்கும்.
இதில் பாருங்க தண்ணியை பாருங்க எப்படி வீடு உள்ள தண்ணி.
ம்
இந்த வீடு கொஞ்சம் மேலே ஏறினா எனக்கா மேலே ஏறி வந்ததோ?
ஆ இந்த கட்டோட இந்த கட்டோட அப்படி தண்ணி இந்த வெள்ளம் பூர்வம் நண்டு நண்டு.
ஆ கட்டோடனுண்டா பாருங்க தண்ணி. சுற்றி வேற வெள்ளத்தை பாருங்க. வீடு ஃபுல்லாக வெள்ளம். இங்கே தான் இப்படி இப்படி கிடக்குங்க. மற்ற இடங்கள்ல இப்படி ஒரு தண்ணிகள் இப்படி பார்க்கல நான் ஒரு இடத்துல.
ஆ
இப்படி சரியான இது என்னங்க.
உங்களுக்கும் பயமாக தான் கிடக்கு.
ஓ, சத்தம் கேட்க பாம்பு தெரியாண்டு.
ஆ, ஆனால் தண்ணி பாம்பு தான் ஒன்றும் செய்யாது, நிற்காது, ஓடிடும் டக்குன்னு.
ஆ, நிற்கி நிற்கிதோ நிற்கும் அதுக்குள்ளே
நிற்காது தண்ணிக்கா, சுழண்டு கொண்டா அப்படியே ஓடிடும்.
ஓடிட்டுமே என்ன? ஆ,
என்ன வாங்குறான் பாம்பை பார்த்தா தண்ணி எடுக்கணும், அங்கே ரோட்டுக்கு போகணும், தண்ணி எடுக்க கடைக்கு எவ்வளோ போகணும்.
அதுதான் என்ன செய்ய. ஓ, ம்
அப்போ என்ன செய்கிறது? போகத்தான் வேணும்.
ம் கஷ்டம்தானே.
ஆ, அது ஒன்றும் செய்யாது. இவ்வளோ காலம் நானும் இந்த வெள்ளத்துக்கு இருக்கிறேன் தான், பாம்பு ஒன்றுமே செய்யாது.
ம் சரி,
விதி வந்தால் தானே இது நடக்கும்.
அதான் அதான் அதான்
ஆண்டு என்ன செய்வோம்?
அதான் கஷ்டம் வேணாங்க. தண்ணி மழை நேரம் தான் கஷ்டம் வேணாம் இது.
ஓ, மழை மழை வந்தால் தான் கஷ்டம்.
ம், பிரச்சனை இல்லை.
மற்ற மழையில் பிரச்சனை இல்லை, சும்மா கூட்டி மண் அள்ளலாம் சுத்தத்தில்.
சரி, ஆ, சரி, கஷ்டம்.
மழை வந்தால் அப்படித்தான்.
இந்த வீட்டை வந்து என்னால் இயன்ற ஒரு சிறு உதவி அம்மா செய்கிறேன். நீங்களும் இப்படி இப்படி வந்து இந்த அம்மாவுக்கு ஒரு உதவி செய்யுங்க. ஏன்னு சொன்னால் அந்த கடல் தான் அந்த தண்ணிகளுக்குள்ள கஷ்டத்தின் மத்தியில தான் இருக்கிறா. என்னால் இயன்றதை அம்மா தாரன். நீங்கள் யாரும் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகள் இந்த அம்மாவுக்கும் பார்த்து பார்த்து உதவி செய்யுங்க. ஏன்னா அந்த வீட்டு திட்டம் ஒன்றுமே இல்லை. அந்த வீட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி வீட்டு திட்டமும் இல்லை. மற்றது இந்த தண்ணீர் நிரம்பி தான் புழு மு வீடு புழு முழுவதுமாக தண்ணீர் நிரம்பி தான் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதனை பார்க்குற உறவுகள் கட்டாயமாக அந்த அம்மாவுக்கு ஒரு கொஞ்சம் உதவி செய்யுங்க. இந்த எந்த இடமுங்க இது? சாமி நகரம்,
ஓ, அலாரி சாமி
அராலி வீதி சாமி நகர், அந்த குளத்துக்கு பக்கத்து வீடு தான். இந்த அம்மா தான் இருக்கிறா. முதல் வரைக்கும் ஐயாவும் ஒரு ஆள் இருந்தவர். இப்போ ஐயா இருக்கிறார்.
ஒரு மாதா ஒரு பக்கம் வேறு போய்
ஐயா மோசமாயிட்டார், அவர் இறந்துட்டார். இப்போ தனியே தான் அம்மா இருக்கிறார். நீங்கள் வர்ற உறவுகள் இந்த அம்மாவுக்கு உதவி செய்யுங்க என்று கூறிக்கொண்டு, சரி என்னம்மா வேற என்ன போட்டு வாரம் புற சந்திப்போம் என்ன. இதை பார்க்குற யாரும் பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் கட்டாயம் உதவி செய்வீனம் என்று நம்பிக்கிறேன்.
ஓ, வருவீங்களா பார்க்க?
சரி என்ன யாரும் எதுவும் எனக்கு எனக்கு ஏதும் உதவிகள் எதுவும் வந்தால் நான் உங்களுக்கு தாரேன்.
ஆ, சரிங்க.
சரி, இப்போ என்னால் கிடைச்ச இருந்ததை தந்திருக்கிறேன். சரியா போட்டு வரேண்ணே. சரி சரி ஓ சரி. எல்லா இடம் தண்ணீர் நிரம்பி காணப்பட்டு கொண்டிருக்கு. எல்லா இடம் வீடுகள் ஃபுல்லாக தண்ணி தான் கிடக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை பாருங்க, வீட்டுக்குள்ளே எல்லாம் தண்ணி போயிருக்குது. இப்படி வீடு வீட்டுக்குள்ளே பாருங்க, இந்த மண் வீடு கல் வச்சு கட்டியிருக்கணும். அந்த அளவுக்கு எல்லா இடம் தண்ணி போயிருக்கு பாருங்க.
ம் இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டை தண்ணியை பாருங்க எப்படி இருக்குது. தண்ணீர் எல்லாம் நிரம்பி இருக்குது. எல்லா வீடுகளை பாருங்க, மண் வீடுகள் தான், கஷ்டம்தான். வீடு ஃபுல்லாக தண்ணி நிற்கிது பாருங்க, தண்ணி ஓடுது. அடுத்து இந்த வீட்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமும் சுற்றி வர தண்ணி நிரம்பி காணப்பட்டு கொண்டிருக்குது பாருங்க. வீடு ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. அந்த குளத்தால் தண்ணி மேவி அப்படியே வேறு வேறு வீடுகளுக்குள்ளே எல்லாம் போகுது பாருங்க. சுற்றி வர எல்லா இடம் தண்ணி தான் நிற்கிது. இருக்கிற வீடுகளுக்குள்ளே எல்லாம் தண்ணி தான் தண்ணி இந்த குளத்தால் இந்த ஏழு தண்ணி எல்லாம் போய் நிற்கிது. அராலி வீதி சாமினாரில் இருக்கின்ற வீடுகளை பாருங்க, எல்லா இடமும் அந்த வீடுகளுக்குள்ள தண்ணி போயிருக்குது. குடிமனைகள் முழுவதுமாக தண்ணீரில் மூழ்கி இருக்குது. அந்த ஒரு குளம் ஒன்று மேவி பாய்ஞ்சு இவர்களுடைய வீடுகளுக்குள்ள தான் தண்ணி அப்படி போய் கொண்டிருக்கு. பாவங்கள் எல்லாம் அந்த மழை நேரம் குழந்தை பிள்ளைகளோட இந்த கஷ்டத்தின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். வீடுகள் ஃபுல்லாக தண்ணி நிரம்பி இருக்கு பாருங்க. தொப்பி செருப்பு தண்ணிக்குள்ள மிதந்து வருது. வீடு ஃபுல்லாக எல்லாம் தண்ணி தான் நிற்கிறது. வீடு முழுவதும் தண்ணி நிற்கின்றது. இந்தியாவில் வீடே பாருங்க, எல்லா இடமும் தண்ணி தான் இருக்குது. எந்த வீட்டிலையும் அப்படி வீடு முழுவதும் தண்ணி நிரம்பி காணப்பட்டு கொண்டிருக்கு. வீடை பாருங்க, கொட்டில் வீடும் அதுக்குள்ள நிரம்பி இருக்குது. எல்லா இடம் தண்ணீர் நிரம்பி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. வீடு ஃபுல்லாக இந்த இந்த தகரத்தெல்லாம் அடிச்சிருக்கணும் அந்த வீடுகள். வீடு ஃபுல்லாக எல்லாம் தண்ணி. வீடு முழு முழுவதும் தண்ணீரிலே நிரம்பி காணப்பட்டு கொண்டிருக்கு. சுற்றி வர எல்லாரும் தண்ணி தான் நிற்குது. இந்த கஷ்டத்திலாம் இருக்கணும் மக்கள். வீடு ஃபுல்லாக தண்ணி.
எல்லாம் கடல் பகுதி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டை வெள்ளம் எல்லாம் உள்ளே போய் உள்ளே போயிருக்குது. சுற்றி வேற எல்லாம் தண்ணீர் நிரம்பி காணப்பட்டு கொண்டிருக்கு. அதோடவே இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு எல்லாம் தண்ணி போயிருக்குதான் பாப்போம். உள்ளுக்கு போய் எல்லாம் தண்ணி தான் கிடக்கு பாருங்க. தண்ணி உள்ளுக்கெல்லாம் தண்ணி வாரதோ?
ஓ, இங்கே உப்பெல்லாம் வெளியில தான் உப்பெல்லாம் தள்ளி நான்
ஆ
கல் மறைக்கிறது.
ஃபுல்லாக தண்ணி தான் நிற்குது. எல்லாம் தண்ணி நிற்குது.
குழந்தை பிள்ளை மாதிரி.
ஆ கஷ்டம்தான். இந்த வீட்டுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா சொன்னால் எல்லா இடமும் சுற்றி வர தண்ணி தான் தேங்கி நிற்கிது. இந்த குளத்தால் தான் இந்த இவ்வளோ பிரச்சனைன்னு சொல்லினா பாருங்க, எல்லா இடம் தண்ணி நிற்கிது. ம் இந்த குளம்தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுடைய பிரச்சனைக்கு முக்கிய காரணமாக இந்த குளமானது காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த குளமானது நிரவி இந்த மக்களுடைய குடியிருப்பு பகுதிகளிலே தொடர்ச்சியாக இந்த தண்ணீரானது முழுகி சென்று கொண்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா குளம் நிரவி அந்த வீடுகளுக்குள்ள போய் கொண்டிருக்கிறது. அத்தோடு இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொலித்தீன் பைகள் பொலித்தீன் பைகள் மற்றும் போத்தில்கள் போன்றன தான் இந்த பகுதியில் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அத்தோடு மக்கள் குடியிருப்பு பகுதிகளுக்கு பாம்புகள், தவளைகள், அந்த விஷ பாம்புகள் எல்லாம் இதுக்குள்ள சென்று கொண்டிருக்கின்றது. இதை பார்க்குற உறவுகள் இதுக்கு ஒரு நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என கூறிக்கொண்டு.
அராலி வீதி சாமி நகர் பகுதியிலே வெள்ளமானது மக்களுடைய குடியிருப்பு பகுதியிலே சென்றிருக்கின்றது. வீடு முழுவதுமாக தண்ணீரிலே மிதந்து காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்படி இந்த பகுதி சாமி நகருக்கு முன்புற பகுதியில் இருக்கின்ற வீடுகளை தான் பார்க்குறீங்க. அதிலும் தண்ணீரானது ஒரு தாழ்நில பகுதியாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதில் கூடுதலான வீடுகளுக்குள்ள தண்ணீர் நிரம்பி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதைத்தான் நீங்கள் தொடர்ச்சியாக பார்வையிட போறீர்கள். பாருங்கள், அப்படியே ஒரு ஒரு வீடுகளையும் சென்று தண்ணீர் போயிருக்கோம் என்று சென்று பார்வையிடுவோம். பாருங்கள். இதெல்லாம் தண்ணி போயிருக்கும் இல்லை? அப்படியே பொம்மை பெண். இந்த வீட்டை பார்த்து சொன்னால் வீடு முழுவதுமாக தண்ணீர் நிரம்பி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. சுற்றி வர எல்லாம் தண்ணீர் தான் கூடுதலாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது தகர கொட்டிலாக தான் இந்த வீடுகள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. உங்களுடைய வீடு தண்ணி வந்த இதுகள் எடுத்து வெள்ளத்தில் மூழ்கியுள்ள இந்த அராலி வீதி பகுதியிலே, அதாவது இந்த பொம்மைவெளின்னு சொல்லி நாங்கால பக்கம் பொம்மைவெளி, அந்த பகுதியிலே எல்லாம் தண்ணியை பாருங்க. வெள்ளத்தில் மூழ்கியுள்ள இந்த கிராமம்.